நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Career Guidance by G K. மறக்காமல் இந்த சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் போடவும், மேலும் இந்த சேனல் மற்றும் வீடியோ வேறு யாருக்காவது பயனளிக்கும் என்று தோன்றினால் அவர்களுக்கு பார்வார்டு செய்யவும். தொழில் வழிகாட்டல், Career Guidance. தொழில் வழிகாட்டல். தொழில் வழிகாட்டல் என்பது ஒரு நபரின் விருப்பங்கள், திறன்கள் மற்றும் திறமைகளை புரிந்து கொண்டு அவற்றை சரியான தொழில்முறை பாதைகளுடன் ஒத்துப்போக உதவக்கூடிய ஒரு செயல்முறை ஆகும். இது மாணவர்களுக்கு பல்வேறு கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகள் பற்றி தெளிவான தகவல்களை வழங்கி, அவர்களின் எதிர்காலத்திற்கு சம்பந்தப்பட்ட நல்ல முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. தொழில் வழிகாட்டல் என்பது திறன் மதிப்பீடு, ஆலோசனைக் கூட்டங்கள், பயிலரங்கங்கள் மற்றும் வழிகாட்டும் திட்டங்கள் போன்றவை அடங்கிய செயல்பாடுகள் ஆகும். பத்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு தொழில் வழிகாட்டல் ஏன் தேவைப்படுகிறது? முக்கியமான முடிவெடுக்கும் கட்டம். பத்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்கள் தங்கள் கல்வி பயணத்தின் மிக முக்கிய தருணத்தில் உள்ளனர். இத்தருணத்தில் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களின் எதிர்கால தொழில் பாதையை பெரிதும் பாதிக்கும். விருப்பங்கள் மற்றும் திறன்களை விளங்குவது. தொழில் வழிகாட்டல் மாணவர்களுக்கு பெரும்பகுதி தங்கள் விருப்பங்கள், திறன்கள் மற்றும் திறமைகளை அடையாளம் காண உதவுகிறது. இது அவர்களின் திறன்களுக்கும் கனவுகளுக்கும் ஏற்ற முடிவுகளை எடுக்க உதவுகிறது. குழப்பத்தை தவிர்ப்பது. இன்றைய காலகட்டத்தில் கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகளின் உள்ள எண்ணற்ற வாய்ப்புகள் மாணவர்களுக்கு குழப்பத்தை உருவாக்கும். இந்த வழிகாட்டலானது அவர்களுக்கு எது சிறந்தது என்பதை தெளிவாக தேர்வு செய்ய உதவுகிறது. தகவல் பற்றிய குறைபாட்டை நீக்குவது. இன்றைய காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்புகள், தொழில் சந்தையின் தேவைகள் மற்றும் பாரம்பரியமற்ற தொழில் முறைகள் குறித்த தகவல்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அறியாமல் இருக்கலாம். தொழில் வழிகாட்டல் இந்த தகவல் குறைபாட்டை நீக்குகிறது.
நீண்டகால இலக்குகளை அமைப்பது. திறமையான வழிகாட்டல் மாணவர்களுக்கு அவர்கள் எதிர்காலத்திற்கான தெளிவான திட்டம் அமைக்க உதவுகிறது. இது அவர்களை ஊக்குவிப்பதோடு அவர்களின் நோக்கங்களை மேம்படுத்துகிறது. சக மாணவர்களாலும் பெற்றோராலும் செலுத்தப்படும் அழுத்தத்தை சமாளிக்க தொழில் வழிகாட்டல் மாணவர்களை பிறர் அல்லது பெற்றோரின் அழுத்தத்திற்கு அடிபணியாமல் தங்கள் சொந்த திறன்கள் மற்றும் விருப்பங்களின் அடிப்படையில் முடிவெடுக்க உதவுகிறது. திறன் வளர்ச்சி மற்றும் தயாரிப்பு. இது மாணவர்களை திறன் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் மற்றும் உயர்கல்விக்கான பிற மதிப்பீடுகளுக்கு தயாராக்குகிறது. தொழில் வழிகாட்டல் மாணவர்களுக்கு அவர்களுடைய விருப்பங்களை விளக்கமாக புரியச் செய்ய உதவுகிறது. இது அவர்களை தன்னம்பிக்கையுடன் எதிர்காலத்தில் முன்னேற உதவுகிறது, மேலும் தனிப்பட்ட திருப்தி மற்றும் தொழில்முறை வெற்றியை உறுதி செய்கிறது. மாணவர்களுக்கு தொழில் வழிகாட்டலின் முக்கியத்துவம். திறன்கள் மற்றும் விருப்பங்களை அறிதல். தொழில் வழிகாட்டல் மாணவர்களுக்கு அவர்களுடைய தனித்திறன்கள், திறமைகள் மற்றும் விருப்பங்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. இது அவர்களின் திறன்களுக்கு ஏற்ற தொழில் முறைகளை தேர்ந்தெடுக்க உதவுகிறது. தொழில் குழப்பத்தை குறைத்தல். எண்ணற்ற தொழில் மற்றும் கல்வி வாய்ப்புகள் உள்ள சூழலில் மாணவர்கள் குழப்பமடைவது சாதாரணம். வழிகாட்டல் தெளிவை வழங்கி அவர்களுக்கு ஏற்ற பாதையில் கவனம் செலுத்த உதவுகிறது. அவசியமற்ற கல்விச்சூழல் அழுத்தத்தை தவிர்த்தல். பல மாணவர்கள் சமூக அல்லது பெற்றோர் அழுத்தத்தால் தேவையற்ற பாடங்களை அல்லது தொழில்களை தேர்வு செய்கிறார்கள். தொழில் வழிகாட்டல் அவர்களின் விருப்பங்களை அடிப்படையாகக் கொண்டு முடிவெடுக்க உதவுகிறது, மேலும் அழுத்தத்தை குறைக்கிறது. வாய்ப்புகள் பற்றிய விழிப்புணர்வு. தொழில் வழிகாட்டல் மாணவர்களுக்கு பரந்த மற்றும் புதிய தொழில் வாய்ப்புகளை அறிமுகப்படுத்துகிறது. இது அவர்களுக்கு ஏற்ற வாய்ப்புகளை தவறவிடாமல் செய்கிறது.
நீண்டகால தொழில் திட்டமிடல். இது மாணவர்களுக்கு விளங்கக்கூடிய மற்றும் அடைவதற்குரிய இலக்குகளை அமைக்க உதவுகிறது, மேலும் திட்டமிட்ட கல்வி மற்றும் தொழில் பாதையை உருவாக்குகிறது. தன்னம்பிக்கையை மேம்படுத்துதல். மாணவர்கள் தங்களின் திறன்களையும் எதிர்கால பாதையையும் தெளிவாக அறிந்திருந்தால் அவர்கள் தன்னம்பிக்கையுடன் முன்னேறுவார்கள். தொழில்முறை திறன்களை மேம்படுத்துதல். தொழில் வழிகாட்டல் பல பயிற்சிகள், பணிமனைகளில் அனுபவங்கள் மற்றும் வழிகாட்டும் திட்டங்களை சேர்த்துள்ளது. இது மாணவர்களுக்கு எதிர்கால தொழில்களுக்கு தேவையான திறன்களை உருவாக்க உதவுகிறது. மாறும் வேலை சந்தையுடன் ஒத்துப்போவது. தொழில் சந்தை தொடர்ந்து மாறிக்கொண்டிருப்பதால் தொழில் வழிகாட்டல் மாணவர்களுக்கு புதிய வளர்ச்சியையும் தேவைப்படும் திறன்களையும் அறிய உதவுகிறது. தகவல் அடிப்படையிலான முடிவெடுப்பை ஊக்குவித்தல். இது மாணவர்கள் அவர்களின் கல்வி மற்றும் தொழில் முறைகளில் ஆராய்ந்து திட்டமிட்ட முடிவுகளை எடுக்க உறுதி செய்கிறது. தொழில் வழிகாட்டல் என்பது மாணவர்களுக்கு ஒரு தொழிலை தேர்ந்தெடுப்பதை மட்டுமல்ல, அவர்களின் பயணத்தை வெற்றிகரமாக வழிநடத்த தேவையான உத்திகளை வழங்குவதும் ஆகும். இது அவர்களின் எதிர்காலத்தை வடிவமைக்க முக்கிய பங்காற்றுகிறது, தொழில்முறை வெற்றி மற்றும் தனிப்பட்ட திருப்தியை உறுதி செய்கிறது. பெற்றோர்களுக்கு தொழில் வழிகாட்டலின் முக்கியத்துவம். குழந்தைகளின் திறமைகளை புரிந்து கொள்ளுதல். தொழில் வழிகாட்டல் பெற்றோர்களுக்கு அவர்களின் குழந்தையின் தனித்திறன், விருப்பங்கள் மற்றும் திறமைகளை புரிந்து கொள்ள உதவுகிறது. இது அவர்களின் திறன்களுக்கு ஏற்ற முடிவுகளை ஆதரிக்க வழிவகுக்கும். தொழில் முறைகள் குறித்து தவறான புரிதல்களை குறைத்தல். புதிய தொழில் வாய்ப்புகள் அல்லது பாரம்பரியமற்ற பாதைகள் பற்றிய தகவல் பல பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். தொழில் வழிகாட்டல் வேலை சந்தையின் மாற்றங்களைப் பற்றி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது.
வாஸ்தவமற்ற எதிர்பார்ப்புகளை தவிர்த்தல். பெற்றோர் சில நேரங்களில் தங்கள் கனவுகளை குழந்தைகள் மீது திணிக்க முயல்கிறார்கள். இதில் தேவையற்ற அழுத்தத்தை உருவாக்குகிறது. தொழில் வழிகாட்டல் குழந்தையின் திறன் மற்றும் விருப்பங்களை அடிப்படையாகக் கொண்டு யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை அமைக்க உதவுகிறது. உணர்வுபூர்வமாக ஆதரவை வழங்குதல். தொழில் தொடர்பான முடிவுகள் மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். வழிகாட்டப்பட்ட பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளுக்கு உணர்வுபூர்வமாக தேவையான ஆதரவை வழங்கி உதவுவார்கள். எதிர்கால போக்குகளுடன் இணைந்து செயல்படுதல். தொழில் வழிகாட்டல் பெற்றோர்களுக்கு தொழில் சந்தை போக்குகள் மற்றும் எதிர்கால வேலை வாய்ப்புகளைப் பற்றிய தகவல்களை வழங்குகிறது. இது குழந்தைகளை நிலையான மற்றும் வெற்றிகரமான தொழில் பாதைகளுக்கு வழிநடத்த உதவுகிறது. தொழில்முறை சந்தேகங்களை தவிர்த்தல். டாக்டர்கள் அல்லது என்ஜினியர்கள் மட்டுமே வெற்றி பெறுகிறார்கள் போன்ற பாரம்பரிய விதிகளை முறியடிக்க பெற்றோர்களுக்கு வழிகாட்டல் உதவும். பல்வேறு தொழில்களின் மதிப்பை அவர்கள் அறிந்து கொள்ளலாம். கல்விக்கான நிதி திட்டமிடல். தங்களுடைய குழந்தையின் தொழில் பாதையை புரிந்து கொண்ட பிறகு பெற்றோர் உயர் கல்வி அல்லது திறன் மேம்பாட்டுக்கான நிதியை திட்டமிட முடியும். திறமையான ஆதரவாளராக இருப்பது. அறிவார்ந்த பெற்றோர் குழந்தைகளுக்கு வலுவான ஆதரவாளராக மாறுவார்கள். அவர்களின் சுதந்திரமான முடிவெடுப்பை ஊக்குவிக்கவும் சவால்களை சமாளிக்கவும் வழிகாட்டுவார்கள். தொழில் வழிகாட்டல் ஆனது பெற்றோர் மாணவர்களுக்கு அளிக்கும் முக்கியத்துவத்தினை அதிகரிக்கச் செய்கிறது. இது பெற்றோர்களை குழந்தையின் தொழில் பயணத்தில் நேரடி பங்களிப்பாளர்களாக ஆக்குகிறது. எந்தவொரு முடிவும் கலந்தாலோசிக்கப்பட்ட பிறகு எடுக்கப்படுவதால் இது பெற்றோர் குழந்தை உறவை வலுப்படுத்துவதோடு குழந்தையின் தொழில்முறை வெற்றிக்கான அடித்தளத்தையும் அமைக்கிறது.
தொழில் வழிகாட்டல் செயல்முறையானது அதன் சூழல் அல்லது பயன்பாட்டிற்கு ஏற்ப பல்வேறு பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. வழக்கத்தில் உள்ள சில பொதுவான பெயர்கள்: ஒன்று, தொழில் ஆலோசனை, கரியர் கவுன்சிலிங். இரண்டு, தொழில் முன்னேற்றம், கரியர் டெவலப்மெண்ட். மூன்று, தொழில் திட்டமிடல், கரியர் பிளானிங். நான்கு, திறன் மதிப்பீடு, ஸ்கில் அசெஸ்மெண்ட். ஐந்து, வழிகாட்டும் திட்டம், கைடன்ஸ் புரோகிராம். ஆறு, தொழில் தேர்வு, கரியர் செலெக்ஷன். ஏழு, கல்வி மற்றும் தொழில் வழிகாட்டல், எஜுகேஷனல் அண்ட் கரியர் கைடன்ஸ். இந்த பெயர்கள் அனைத்தும் தொழில் வழிகாட்டலின் தனித்துவமான அம்சங்களை அல்லது அதன் கவனத்தை பிரதிபலிக்கின்றன. தொழில் வழிகாட்டல் என்பது மாணவர்களுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் வாழ்க்கையின் முக்கிய தருவாய்களில் தகவல் திருத்தமாகவும் மற்றும் நம்பிக்கையுடன் முடிவுகளை எடுப்பதில் உதவும் ஒரு முக்கிய கருவியாகும். மாணவர்களுக்கு இது தெளிவான வழிகாட்டல் மற்றும் நம்பிக்கையும் வழங்குகிறது. பெற்றோர்களுக்கு இது புரிதலும் உறுதிப்படுத்தலும் மற்றும் அவர்களின் குழந்தையை எவ்வாறு சிறப்பாக ஆதரிக்க முடியும் என்பதை அறிந்து கொள்ள உதவுகிறது. தொழில் வழிகாட்டல் மாணவரின் நீண்டகால வெற்றியும் மகிழ்ச்சியும் மேம்படுவதில் முக்கிய பங்காற்றும் என்பதை உறுதியுடன் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வோமாக. இந்த சேனல் வாயிலாக உங்களுக்கு வழிகாட்டல் மற்றும் ஆலோசனைகள் வழங்கி வரும் முனைவர் காஜா அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி நிறுவனங்களில் பல்வேறு பதவிகளில் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். மேலும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் உயர்கல்வி, வேலைவாய்ப்பு, மென்திறன்கள், சாஃப்ட் ஸ்கில்ஸ், கற்பித்தல் திறன், பெடகாஜி போன்றவற்றில் பயிற்சி வகுப்புகள், பயிற்சி பட்டறைகள், வொர்க் ஷாப், செமினார் போன்றவைகளை நடத்தி அனுபவமும் ஆற்றலும் பெற்றவராவார். If you like the video, share it, forward it, and don't forget to subscribe our channel. Career Guidance by G K.